புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் இருபத்தி எட்டு. என்ன நினைத்ததோ ஏது நினைத்ததோ அந்த பிஞ்சு மனது. தன்னை விட்டுவிட்டு தாய் ஏகியதில் தன்னிரக்கம் கொண்டானா? தன் ஆத்தாளை இன்னொரு ஆடவன் சட்டப்படி தொடுவது கூட அவமானமென்று அழுதானா? அப்பன் செத்தான், ஆத்தாள் போய்விட்டாள், கிழவனும் கிழவியும் மண்டையை போட்டுவிட்டால் தன் கதி என்ன என்ற கற்பனா சோகத்தில் கலங்கினானா? என்ன காரணமோ, இல்லை எல்லாம் காரணமோ? செல்லத்தாயி ஊர் விட்டு போன ஒன்பதாம் நாள். நிலா கண்கசக்கிக் கொண்டிருந்த தேய்பிறை இரவு. கல்யாண பந்தல் பிரித்தாயிற்று. தெருவில் அடுக்கி வைத்திருந்த கிடுகுகளின் மேல் படுத்திருந்தான் மொக்கராசு. ஊர் சத்தமெல்லாம் ஒடுங்கி தேய்ந்து அடங்கிய பிறகு கிடுகிலிருந்து குதித்திறங்கி தூக்கத்தில் நடப்பவன் போல் நடக்க ஆரம்பித்தான். அந்த சுற்று வட்டாரத்தில் பெரியது கட்டையன் கண்மாய். ஐப்பசி கார்த்திகையில் அது நிறைய ஆரம்பித்தால் சித்திரை வைகாசி வரைக்கும் செழிப்பாக இருக்கும். கரையோர கருவேல மரங்கள் காவல் காக்க ஆழ்ந்த சயனத்தில் இருந்தது கட்டையன் கண்மாய். கருவேல மரத்து கொக்குகளும் கூட ரெக்கையடிப்பதை நிறுத்தி நேரமாயிற்று. பூச்சிகளின் உயிங் சத்தமும் கரையோடு கள்ளக்காதல் நடத்தும் மெல்லிய அலைகளின் சத்தமும் தவிர வேறு எந்த சத்தமும் தூக்கலாய் இல்லை. கண்மாயை மீனுக்கு குத்தகை எடுத்த பயல்களும் கூட அரிவாளில் தலை சாய்த்து தங்கள் வேட்டியை அவிழ்த்து அதனதன் நீள அகலத்துக்குள் தங்கள் உடல் திணித்து உறங்கிப் போனார்கள். எவ்வளவு நேரம் நடந்தான், எத்தனை தூரம் நடந்தான் என்பதை மொக்கராசு அறியான். அவன் நினைத்த கம்மாக்கரையை அடைந்து விட்டான். வானம் பார்த்தான். தன்னை யாரும் பார்க்கவில்லையே என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். இருட்டுக்குள் படுத்திருக்கும் கண்மாய் பார்த்தான். சுற்றியுள்ள கிராமங்களில் வாழ்க்கை வெறுத்துப்போன மனிதர்கள் கடைசியாய் தண்ணீர் குடிப்பது அந்த கண்மாயில்தான். வருஷத்தில் விதி முடிந்த ஐந்தோ ஆறோ அந்த கம்மாக்கரையில் ஒதுங்கும். ஒருமுறை மீனுக்கு விரித்த வலையில் கொண்டம்மா கிழவியின் பிரேதம் கூடவே வந்ததை கூட்டத்திலிருந்து மொக்கராசு வேடிக்கை பார்த்திருக்கிறான். அவனை மிரட்டிய அந்த ஊதிய வயிறும் உப்பிய உடலும் இன்னும் அப்பி கிடக்கின்றன அடிமனசில். பிடிவாதமான அந்த பிஞ்சு பயல் தன் முட்டாள்தனத்தை நோக்கி முன்னேற ஆரம்பித்தான்.